என்னடா இது, ஓனர் அம்மா எப்பயுமே நம்மள கூண்டுல இருந்து வெளியே அனுப்பி விட்டுட்டா அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிடும். இன்னைக்கு என்ன நம்ம பின்னாடியே வந்து நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியலையே. ஆனா ஆமாண்டி, சொல்ற மாதிரி நம்மளையே தான் என்னன்னு தெரியலையே, ஏதோ வீடியோ எடுத்துட்டு இருக்கே. சரி, இங்கதான் எடுக்குது போல இருக்கு, வா நம்ம அங்க போய் மேயலாம். அங்கேயும் வருதா ஓனர் அம்மான்னு பார்க்கலாம். அட இங்கேயும் வந்து வீடியோ எடுக்குது. ஏ ஓனர் அம்மா, ஏ ஓனர் அம்மா, என்ன நாங்க செலிபிரிட்டி ஆயிட்டோமா என்ன? ஒருவேளை
என்ன குட்டி, என்ன கூப்பிடுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல ஓனரம்மா, நாங்க ஏதாவது பெரிய செலி செலிபிரிட்டி ஆயிட்டோமோன்ட்டு. ஏன்னா பெரிய பெரிய செலிபிரிட்டி தான் வெளியே போகும்போதெல்லாம் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு போட்டோகிராஃபர்லாம் பின்னாடியே வருவாங்கல்ல. எங்களை பார்த்து நீயும் அதே மாதிரி பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே வரியே, நாங்க ஒருவேளை பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டோமோன்னு கேக்குறோம்.
செலிப்ரிட்டின்றது கூட உங்களுக்கு வாயில் நுழையல, அதுக்குள்ளே உங்களுக்கு செலிப்ரிட்டி ஆயிட்டோன்ட்டு ஒரு நினப்பா? நினப்பு தான் பொழப்பை கெடுக்குமா. போங்கடி, போய் மேயிற வேலையை பாருங்கள்.
குயில புடிச்சி குண்டில் அடைச்சி பாட சொல்லுகிற உலகம், மயில புடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம்.
என்னடி என்ன குட்டி, ஒரே ஃபீலிங்காக பாடிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு?
ஆமா, ஜாலியா மேய்ஞ்சிட்டு எங்க நினைக்கிறோமோ அங்கேயே இருந்துட்டு இருக்கிறத விட்டுட்டு எங்களை இப்படி எடுத்து அந்த கூண்டுல அடைக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா உணரமா? அதான் ஃபீலிங்கா பாடிட்டு இருந்தேன்.
கொழுப்பு தான் குட்டிங்களா, நீங்கள் பாட்டுக்கு அந்த மரத்து மேலே ஏறி நின்றுக்கிறீங்களே, பாம்பு ஏதாவது வந்து கொத்துச்சுன்னா என்ன வருது? அந்த அக்கறையில் தானே கூட்டிகிட்டு வந்து உங்களெல்லாம் கூண்டு உள்ளே விடுறேன். என்னையே நீ எல்லாம் திட்டுறிய.
எங்க மேலெல்லாம் உனக்கு ஒன்றும் அக்கறை இல்லை, நாங்க விற்கிற முட்டை எங்க உனக்கு கம்மி ஆயிடுமோன்னு முட்டை மேலதான் அக்கறைன்னு சொல்லு உணரமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நானு ஒரு உண்மையை சொல்ல போறேன் லேடிஸை பத்தி. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த லேடிஸ்லாம் கிச்சன் உள்ள மத்த யாரையுமே விட மாட்டாங்க, பாத்திருக்கீங்களா? அது ஒண்ணும் அவங்க மட்டும் சமைக்கணும் இன்னொருத்தவங்கள சமைக்க வேணாம் நல்ல அக்கறைன்னா நினைச்சுக்காதீங்க. அவங்க கிச்சன்ல கடுகு டப்பா உளுந்து டப்பான்னு எங்கேயாவது பணத்தை மறைச்சு வச்சிருப்பாங்க.
Oh my God.
அதை எங்க வேற யாருன்னா உள்ள வந்து கண்டுபிடிச்சிட போறாங்களோன்னு தான். இது எனக்கு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோன்னு தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். Okay, bye friends. சும்மா திட்டிகிட்டே இருக்காத ஓனரம்மா, என்னதான் இருந்தாலும் உன்னை விட எங்களுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி, ஞாபகம் வச்சுக்கோ.
என்னது டிமாண்டு ஜாஸ்தியா? அப்படி என்னடி நீ டிமாண்டு ஜாஸ்தி? என்ன விவரம் அது?
ஆமா ஓனரம்மா, நீ இருந்தாலும் இல்லைனாலும் யாருக்கும் ஒரு யூஸ்மே கிடையாது ஓனரம்மா. ஆனா நான் அப்படி கிடையாது, நான் இருந்தா முட்டையாவும் யூஸ் ஆவேன், இல்லைன்னா எல்லாருக்கும் கறியாவும் யூஸ் ஆவேன். இப்ப சொல்லு, என்ன எனக்கு டிமாண்ட் ஜாஸ்தி தானே?
யாரை பார்த்து எதுக்குமே யூஸ் இல்லைன்னு சொல்கிற? எடு கொம்பை.
உண்மையை சொன்னா அடிக்க வருது இந்த ஓனரம்மா. பாத்துட்டு இருக்க நீங்களாவது சொல்லுங்க, யாருக்கு டிமாண்ட் ஜாஸ்தி ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் ஓனரம்மா, உனக்கு கொஞ்சம் மனசாட்சின்றது இருக்குதா இல்லையா? ஏன் இப்படி பண்ற?
ஏன்டி என்னடி ஆச்சு திடீர்னு? ஏன்டி இப்போ என்ன திட்டுறீங்க நீங்கள்?
பின்ன என்ன ஓனர் அம்மா, ஊரெல்லாம் வெள்ளம் மழை காத்து புயலுன்றாங்க. இந்த மழையில கூட எங்களை கூண்டுல இருந்து வெளியே அனுப்பி போய் மேயி மேயின்னு சொல்றியே, இந்த மாதிரி குளிர்ல நாங்க மழையில போய் மேயணுமா? உனக்கு கொஞ்ச நாள் மனசாட்சின்றது இருக்கா ஓனர் அம்மா? அதனாலதான் அப்படி கேட்டேன்.
உங்களை கூண்டுலேருந்து வெளியே விட்டேன்ல, என்ன சொல்லணும்? சரி வாங்கடி, மறுபடியும் கூண்டு உள்ளே போங்க. கூண்டை சாத்தியே வைக்கிறேன். நீங்கள் ஒன்றுத்தையுமே மேய வேணாம், ஒன்றுமே சாப்பிட தேவையில்லை இன்னைக்கெலாம்.
சரி சரி விடு விடு ஓனர் அம்மா, அதை தான் வெளியே வந்துட்டோமே, போய் நல்லா மேய்ஞ்சிட்டு தான் வரோம் நாங்க, கோவப்படாத, போயிட்டு வரோம் ஓனர் அம்மா. வாங்கடி வாங்கடி, சீக்கிரம் சீக்கிரம், ஏ வா வா வா, உள்ள போலாம், சீக்கிரம் வா போலாம் வா.
ஏய் என்னடி, என்ன கூட்டிங்களா இவ்வளோ அவசரமாக எங்கே உள்ளே போயிட்டுருக்கீங்க நீங்கள்?
அட ஆமா ஓனரம்மா, உங்களுக்கு கொஞ்சம் கூட எங்க மேல அக்கறையே இல்ல. ஆனா எங்களுக்கு உங்க மேல எல்லாம் ரொம்ப அக்கறை இருக்கு. புயல் வருதான், அதனாலதான் நாங்க சீக்கிரமா உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தோம். நாங்களும் சேஃபா எங்க வீட்டுக்குள்ள வந்துட்டோம். நீயும் உங்க வீட்டுக்குள்ள போய் சீக்கிரம் கதவு மூடிக்கோ, அப்புறம் புயல் அடிச்சுட்டு ஓடி போயிட போற ஓனரம்மா பாத்து.
Oh my god.
என்ன ஓனரம்மா ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குது, ஹாயா உட்காந்துட்டு இருக்க. என்ன என்ன எந்த வேலையும் இல்லையா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நான் நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குமே, ஸ்கூலுக்கு என்ன சமைக்கிறது என்ன பண்ணலாம் செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் டிவியை போட்டால் டிவியில் நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூலு லீவு மழை பெய்கிறதாலன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுடி. அதை தான் உட்காந்துக்கிட்டு நினச்சிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா ஓனரம்மா, இன்னைக்கு இவ்வளோ காத்தடிச்சது, இவ்வளோ மழை பெஞ்சுது, இன்னைக்கு ஸ்கூல் வச்சுட்டாங்க, நாளைக்கும் அதே மாதிரி இருக்கும்னு நாளைக்கு லீவ் விட்டு இருக்காங்களா? பசங்களை விட உனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல இருக்கு பசங்களுக்கு லீவ் விட்டதால.
போச்சு போ, லீவா நாளைக்கு? ஆனா நாளைக்கு தான் பாரேன் மழையே வராது. முடிஞ்ச வரையும் வெயில் சுரீல்னு காஞ்சா கூட காயும். ஓனரம்மா நான் சொல்றேன், நீ வேணா பாரேன்.
ஏன் ஓனரம்மா எங்களை வெளியே விடுற? மழை இவ்வளோ மழை வருது, காத்தடிக்குது, உள்ளேயே எங்களுக்கு தீனி போடலாம்ல. நேத்தெல்லாம் ஜாலியா உள்ளேயே சாப்பிட்டு உள்ளேயே படுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வெளியே போய் மேய சொல்லி இப்படி பண்றியே ஓனரம்மா, நியாயமா இதெல்லாம்?
போங்கடி, வெளியே போய் மேய்ங்கடி. நேற்று ஃபுல்லாக வெளியவே விடலை, ரொம்ப காற்று மழையாக இருக்குன்னு. இன்றைக்கி அந்தளவுக்கு ஒன்றும் மழை இல்லை, லைட்டாக தான் காற்றடிக்குது. போய் மேய்ங்கடி, சும்மா புலம்பாதீங்கடி.
ஆமா ஓனரம்மா, இன்னைக்கு அந்த அளவுக்கு காத்தும் இருக்காது, கண்டிப்பா மழையும் பெய்யாது. ஏன் தெரியுமா ஓனரம்மா உனக்கு?
ஏன் எதுக்கு குட்டிங்களா? எனக்கு தெரியலையே.
ஏன்னா நேத்து அவ்வளோ காத்து மழை புயல், அவ்வளோ மழை புயல் வந்தது. ஆனா பசங்களுக்கு லீவே விடல. இன்னைக்கு அதே மாதிரி வரும்னு நினைச்சு அவங்க லீவு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு காத்தோ மழையோ புயலோ எதுவுமே வராது. நீ வேணா பாரு ஓனரம்மா, வெயிலே காஞ்சாலும் காயும்.
Oh my god.
அவங்க எப்ப மழை வரும்னு சொல்றாங்களோ அப்ப வராது மழையே. எப்ப வரும் அப்படின்னு சொல்றாங்களோ அப்ப மழை வரவே வராது. தெரிஞ்ச கதை தானே ஓனரம்மா இது.
ஏ ஓனரம்மா, ஓனரம்மா, இங்க கொஞ்சம் வாயேன்.
என்ன குட்டிங்களா கூப்பிட்டீங்க? வந்துட்டேன், சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல ஓனரம்மா, இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு எல்லாத்துக்குமே சொல்லுவாங்களே, அது இதுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கு ஓனரம்மா, அதான் கூப்பிட்டேன்.
என்னடி சொல்கிற திடீர்னு? எனக்கு ஒன்றுமே புரியலடி, புரிகிற மாதிரி சொல்லு.
உனக்கு என்னைக்குதான் புரிஞ்சிருக்கு, மூளை இருக்கிறவங்களுக்கு தானே அது புரியும். சரி சொல்றேன் கேளு. ஒண்ணும் இல்லை, எப்ப பாரு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்குதான் மறுநாள் நல்லா வெயில் அடிக்கும், மழையே வராது. ஆனா இந்த வாட்டி மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா உண்மையிலேயே மழை பெய்யுது பாத்தீங்களா? அதான் போல இருக்குது, உண்மையாவே சொல்லிட்டாங்கன்னு மழை பெய்யுது. அதை தான் சொன்ன ஓனர் அம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
அட ஆமாண்டி, நான் கூட இதை நினச்சி பார்க்கல. சொன்ன மாதிரி மழை பெய்யும்னு சொல்லி மழை பெஞ்சிருக்குடி. ஆமாம் உண்மைதான், நீ சொன்ன மாதிரி இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக இது நடந்திருக்குடி.
சரி சரி, என்ன புகழ்ந்ததெல்லாம் போதும் ஓனரம்மா. நாங்க மழை பெய்யறதால வெளியே எங்கேயும் போக முடியாது. எங்களுக்கு தேவையான எல்லா உணவையும் எடுத்துன்னு வந்து உள்ள வச்சிரு, தண்ணியை வச்சிரு, நாங்க இங்கே சாப்பிட்டு படுத்துக்கிறோம். போ போ சீக்கிரம் ஓனரம்மா.
என்னங்கடி ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அமைதியாக இருக்க மாட்டீங்க?
ஆமா, வந்துட்டாங்க பஞ்சாயத்து தலைவி. வாங்க ஓனரம்மா, பாரு ஓனரம்மா, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு கேளுங்க ஓனரம்மா.
ஒழுங்காக இருக்கிறீங்களா இல்லையா? ரொம்ப நாளாக கறி கடைக்காரன் உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கான். இல்லைன்னா கொண்டு போய் உங்கள் எல்லாரையும் கொடுத்துட்டு வந்துடுவேன், புரிஞ்சுதா?
ஆமா, இப்ப மட்டும் கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு அனுப்புற மாதிரி தான். நீங்க வளர்க்கறதே அதுக்கு தானே, எங்களுக்கு தெரியாதா?
இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க வளர்ந்த பிறகு கறி கடைக்கு போகிறீங்களோ இல்லையோ, இப்போவே கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.